ஹலோ மக்களே, மாயா சீனு சீரியல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் வீட்டில் நடக்கிற பூஜையில தனாவை நம்ம மணி பார்த்து அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. மாயா கிட்ட வந்து தனா மட்டும் இங்க இருக்க விஷயம் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சுன்னா ரகுராம் ரொம்ப பிரச்சனை பண்ணிடுவாங்களேன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கதிரையும் தனாவையும் அதிரடியா நம்ம ரகுராமோட காலில் ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி பண்ணிடுறாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம தனா எப்படியோ ஒரு வழியாட்டு ரகுராமோட பாத பூஜையை முடிச்சிடுறாங்க. அடுத்த பூஜை வேலைகளெல்லாம் சீனுவும் ஜானகியும் ரொம்ப சிறப்பாகவே பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம மாயா யாருக்கும் தெரியாம தனாவை அவங்களோட ரூமுக்கே கூட்டிட்டு போயிடறாங்க. தனா, கொஞ்ச நேரத்துக்கு நீ இங்கே இருந்துக்க, நான் எப்ப வந்து கூப்பிடுறனோ அப்ப மட்டும் கீழே வந்தா போதும், இல்லைன்னா யாராவது உன்னை பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூஜை செய்யற இடத்துக்கும் போயிடுறாங்க. அங்க போனதும் ஜானகி மாயா கிட்ட, என்ன மாயா, தனா இப்ப எங்க இருக்கா? எனக்கு ஏதோ ரொம்ப டென்ஷனாவே இருக்கு, அவளை யாராவது பார்த்துட்டா பெரிய பிரச்சனை ஆயிடுமேன்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம மாயாவும், கவலைப்படாதுங்க பெரியம்மா, தனா என்னோட ரூம்ல தான் இருக்கா, யாரும் போகாத மாதிரி நான் பார்த்துடுறேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம மணியும் ஒரு தட்டுல ஃபுல்லா சாரி எடுத்துட்டு மாயாவோட ரூமுக்கே வந்துடுறாங்க. யாரோ வர மாதிரி இருக்கேன்னு சவுண்டு கேட்குற நம்ம தனாவும் அப்படியே திரும்பி நின்று சாரியை வச்சு ஃபேஸையும் மறைச்சிடுறாங்க. நம்ம மணியும் அது மாயாதான்னு நினைச்சிட்டு, இங்க பாருமா, நான் ஏற்கனவே சொன்னேன்ல நிறைய சாரி வாங்கி வச்சிருந்தேன்னு, இப்ப பாரு எல்லா சாரியும் நான் எடுத்து வச்சிருக்கேன், அப்படி இந்த சாரியும் பூஜைக்கு வந்தவங்களெல்லாம் கொடுக்கலாம், இங்க பாரு இதை வாங்கிக்கோன்னு சொல்றாங்க. நம்ம தனாவும் மனசுக்குள்ள இப்ப மட்டும் இவங்க பார்த்துட்டா பெரிய பிரச்சனை ஆயிருமே, மாயா வேற யாருக்கு கண்ணுலயும் படாம பாத்துக்கோன்னு சொல்லி அனுப்பியிருந்தாலே என்ன பண்றது அப்படின்னு முழிச்சிட்டே இருக்காங்க. நம்ம மணியும் எவ்வளவு வாட்டி தான் உன்னை கூப்பிடுறதுக்கு, கொஞ்சம் திருப்பி பாரு மாயா அப்படின்னு சொல்றாங்க. தனாவும் நான் தான் மாயா இல்லையேன்னு வாய் வரைக்கும் சொல்ல வருது. மணி தனா கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே மாயாவும் பின்னாடி வந்துடுறாங்க. நம்ம கிட்ட பேசுறதா நினைச்சிட்டு மாமாவும் தனா கிட்ட பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மாமான்னு கூப்பிடுறாங்க. அவங்களும் திரும்பி பார்த்துட்டு, என்ன மாயா நீ இங்க நிக்கிற, எத்தனை வாட்டி தான் உன்னை திரும்புன்னு சொல்றதுக்கு அப்படின்னு அசால்ட்டா சொல்லவும், ஐயோ அப்ப அங்க நிக்கிறது யாரு அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம தனாவும் அப்படியே ஃபேஸை திருப்பி காட்டுறாங்க.
கொஞ்ச நேரத்துக்கு என்ன நடக்குதுன்னு புரியாம மணியும் என்ன தனா இங்க வந்திருக்க அப்படின்னு அசால்ட்டா கேட்டுட்டு, கீழே வேற பூஜை நடந்துட்டு இருக்கு, தனா வேற இங்க வந்திருக்கான்னு அதிர்ச்சியான நம்ம மணியும் தனா தனான்னு சவுண்டு போட்டு கையில இருந்த சாரியும் தாம்பூல தட்டியும் அப்படியே கீழே போட்டுறாங்க. உடனே நம்ம மாயாவும் மாமா நீங்க கொஞ்சம் சவுண்டு போடாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூஜையை தனா தான் நடத்தணும்னு எல்லா பிளாஷ்பேக் ஸ்டோரியும் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அதை கேட்ட மணியும் இவ்வளோ விஷயங்கள் இருக்குதா, சரி அவ மட்டுமா தனியா வந்தான்னு கேக்குறாங்க. மாயாவும் இல்ல கதிர் கூட தான் வந்தா, கதிர் கீழே நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏதோ சவுண்டு கேக்குதேன்னு சொல்லிட்டு நம்ம சீனுவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. சீனுவை பார்த்த உடனே நம்ம மணியும் என்ன இவனுக்கும் எல்லா விஷயமும் தெரியுமா, தனா வந்தது எல்லாருக்குமே அப்ப தெரிஞ்சிருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம மாயாவும் இல்ல ஜானகி பெரியம்மாவுக்கும் சீனுக்கும் மட்டும்தான் தெரியும், வாசல்ல ஏற்கனவே வரும்போது பத்மா அத்தையும் எல்லாரையும் தடுத்து நிறுத்திட்டாங்க, எப்படியோ ஒரு வழியா தனாவும் உள்ள வந்துட்டா, அப்படியே பூஜையை நல்லபடியா முடிஞ்சிட்டா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மணி அப்படியே சீனுக்கிட்ட என்ன கதிர் மட்டும் வெளியில தனியா இருக்கான், நம்ம குடும்பத்துல உள்ள எல்லாருமே இங்க தானே இருக்காங்க, அவனுக்கு மட்டும் ஒரு மாதிரி இருக்காதா, நீயும் மாயாவும் சேர்ந்து எல்லாத்தையும் நடத்தி அப்படியே ரகுராமோட காலிலையும் ஆசீர்வாதம் வாங்கிருவீங்க, தனாவுக்கும் அவளோட ஹஸ்பண்டோட சேர்ந்து இந்த பூஜையை நடத்தணும்னு தோணாதா, கதிரையும் எப்படியாவது இந்த வீட்டுக்குள்ள வர வைக்கிறதுக்கு ஒரு பிளான் போட வேண்டியது தானேன்னு நம்ம மணியும் சீனு கிட்ட சொல்லிடுறாங்க. அதை கேட்ட சீனுவும் இது நல்ல ஐடியாவா தானே இருக்கு, ஆனா என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறாங்க. நம்ம தனாவும் எனக்கும் ரொம்ப ஆசையா தான் இருக்கு கதிரை கூட்டிட்டு வர்றதுக்கு, அப்பா மட்டும் பார்த்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிர போது, இப்ப என்ன பண்ணலான்னு சொல்லிட்டே இருக்கும்போதே நம்ம மணியும் சீனு கிட்ட கொஞ்சம் ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுத்து இந்த ட்ரெஸ்ஸை மாத்திட்டு அப்படியே யாருக்கும் தெரியாம கதிரை வர சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம சீனுவும் கதிரை தேடி போறாங்க. கதிர்கிட்டே நடந்ததெல்லாம் சொல்லி ஒரு வழியா வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க. நல்ல வேளை யாரும் பார்க்கலன்னு சொல்லிட்டு மாயா ரூமுக்கு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பத்மாவும் பார்வதியும் கண்டிப்பா இந்த தனா இந்த வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும், எல்லாத்துக்கும் காரணம் அந்த மாயா தான், எப்பவுமே அந்த மாயா ஏதாவது சொல்லி நம்மளை ஏமாத்திட்டே இருக்கா. கரெக்டா ரகுராம் அண்ணனுக்கு பாத பூஜை நடக்கும்போது சீனுவும் என்கிட்ட எதெல்லாமோ சொல்லி ரூமுக்குள்ளேயே உட்காரதுக்கு வச்சிட்டான், அதனால யாரெல்லாம் வந்தான்னு கூட எனக்கு சரியா பார்க்க முடியல அப்படின்னு பார்வதிட்ட புலம்பிட்டே இருக்காங்க. பார்வதியும் பத்மா கிட்ட எனக்கும் அப்படிதான் தோணுது அண்ணி, எப்படியாவது நம்ம கண்டுபிடிச்சிடணும், தனா எங்க இருக்கான்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சிடுறாங்க. பூஜை நடத்ததுக்கு வந்த ஒரிஜினல் சாமியாரும் ரொம்ப டென்ஷனாவே இருக்காங்க. பக்கத்துல இருந்த புவனேஸ்வரோட ஆளும் என்ன சாமியாரே எப்ப சான்ஸ் கிடைக்கும் என்ன மாட்டி விடலான்னு யோசிச்சே இருக்கியான்னு கேக்குறாங்க. அப்படியே உன்னோட பொண்ணு எங்க ஆள்கிட்ட மாட்டிருக்காங்க தெரியும்ல, நீ இங்க ஏதாவது ரகுராம காப்பாத்தணும்னு சொல்லிட்டு ஒளறி வச்சேன்னா அங்க உன் பொண்ணு உயிர் இருக்காது அப்படின்னு மிரட்டி வைக்கிறாங்க. அந்த ஒரிஜினல் சாமியாரை இவங்க மிரட்டலுக்கு பயந்துட்டே பூஜையை தொடங்கிடுறாங்க. பூஜை நடந்துட்டு இருக்கும் போதே அந்த சாமியாரும் ஜானகிய பக்கத்துல போய் நிக்க சொல்றாங்க. ரகுராமும் ஜானகியும் ஜோடியா நின்றுட்டு இருக்கும் போது சீனுவும் மாயாவும் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்படியே கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம தனாவும் கதிரும் ஜோடியா வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம ரகுராமுக்கும் தனா தான் ஒரு சமயம் வீட்டுக்கு வந்திருப்பாளோன்னு டவுட்டே வந்துடுது. ஜானகியும் பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. அப்படியே தனாவை தனியா கூட்டிட்டு போய் யார் கண்ணிலையும் படாம இருந்துக்க, யாராவது பார்த்தாங்கன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது, அதுவும் அந்த பத்மாவும் பார்வதியும் ஒன்னதான் தேடிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு வேற சந்தேகம் வந்துட்டு தனா தான் இந்த பூஜையெல்லாம் பண்ணிருப்பாளோன்னு, அதனால ஒதுங்கி இருன்னு சொல்லிடுறாங்க. நம்ம தனாவும் நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, எல்லாத்தையும் நான் பார்த்துடுறேன், எதுவும் டென்ஷன் ஆகாம பூஜையில போய் கலந்துக்கோங்கன்னு சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்புறாங்க. தன்னோட காலில் விழுந்தது கதிரும் தனாவும் தான் இருக்கோன்னு நினைச்சிட்டு இருக்க நம்ம ரகுராமும் இப்ப மட்டும் நம்ம ஏதாவது கோபப்பட்டா நம்ம பொண்ணுக்கு தான் அவமானம் ஆயிரும், பொறுமையா இருப்போம், நம்ம ஃபேஸை கூட சரியா பார்த்து பேச முடியாத அளவுக்கு தான் தனா இருக்கா, அவ மட்டும் அந்த கதிர் கூட போகலைன்னா இந்நேரத்துக்கு என் கூட எவ்வளோ சந்தோஷமா இருந்திருப்பா, அவளுக்கு எவ்வளோ பெரிய மாப்பிள்ளைக்கெல்லாம் மேரேஜ் பண்ணி வச்சிருப்பேன் அப்படின்னு நினைச்சிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கதிர்கிட்ட எப்பவுமே கோபத்திலே இருக்காங்க நம்ம ரகுராம். தனா எப்படி இந்த வீட்டில தான் இருப்பான்னு நினைச்சிட்டு இருந்த பத்மாவும் பார்வதியும் கடைசியா மாயாவோட ரூமுக்கே வந்துடுறாங்க. அப்படியே உள்ள என்டர் ஆகும் போது நம்ம சீனு பாத்துடுறாங்க. உடனே நம்ம பத்மா கிட்ட வந்து என்னம்மா அங்க போற, எதுக்கு தேவையில்லாம அங்க போறேன்னு சவுண்டு விடுறாங்க. அங்க சீனோட சவுண்டு கேட்டதும் நம்ம தனாவும் யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சி நின்றாங்க.